வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டத்தை மகிழ்ச்சி கொள்கின்றேன். இந்த காணொலியை யாராவது முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது விடயத்துக்கு வரலாம். என்னவென்று சொன்னால், புலம்பெயர்ந்த தமிழர்கள் புலம்பெயர்ந்து வந்து இந்த நாட்டிலே பல்வேறுபட்ட வெற்றிகளை படைத்த வண்ணம் இருக்கிறார்கள். வர்த்தகர்களாக இருக்கிறார்கள், மருத்துவ சேவையில் இருக்கிறார்கள், நாடாளுமன்றத்தில் இருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே எமது அடுத்த தலைமுறை இப்பொழுது சாதனை படைக்க ஆரம்பித்திருக்கிறது. அதன் ஒரு கட்டமாக இப்பொழுது மொன்றியல் மாநகரத்திலே இடம்பெற்ற இந்த தேர்தல் முடிவுகள் எங்களுக்கு காட்டியிருக்கின்றன. மொன்றியல் மாநகரத்தில் தமிழ் பாரம்பரியத்தின் முதல் ஒரு நகர கவுன்சிலராக ஈழத்தைச் சேர்ந்த ஒருவர் தெரிவு செய்யப்பட்டிருப்பது எமக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது. அதாவது மெலானி தியாகராஜா என்று சொல்லப்படுகின்ற ஈழத்தை பூர்வீகமாக கொண்ட புலம்பெயர்ந்து வாழ்கின்ற இந்த தமிழர் பெற்றிருப்பது எமக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது. கோடினெக்ஸ் பகுதியில் இருக்கின்ற Darlington மாவட்டத்திலே போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கின்ற இந்த மெலானி எங்கள் தமிழர்களுக்கு பெருமை சேர்த்து தந்திருக்கின்ற ஒருவராக பார்க்கப்படுகிறார். இவரது பெற்றோர் யார் என்று பார்த்தால், துர்க்கை அம்மன் ஆலயத்தின் தலைவராக இருக்கின்ற பிரபல வர்த்தகரான லிங்கராஜா மற்றும் அவரது தாயார் பாமதி ஆகியோரது புதல்வியாக இவர் இருக்கிறார். பல்வேறுபட்ட செயற்பாடுகளை மக்கள் மத்தியிலே மேற்கொண்டு வருகின்ற இவர் சர்வீஸ் கனடாவிலே தனது சேவையை தொடர்ந்திருந்தாலும் கூட அந்த பதவியை துறந்து இப்பொழுது மக்கள் சேவைக்காக இவர் வந்திருக்கிறார். எனவே இந்த இவரது தேர்வு எதை எடுத்து காட்டுகிறது என்றால், ஈழத்தமிழர்கள் ஒரு படி மேலே போய் எத்தனையோ பாரம்பரியங்கள் மிக்க இந்த வரலாறுகள் படைத்த இந்த கியூபெக் மாநிலத்திலே இவ்வாறாக ஒருவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் என்பது ஈழத்தமிழர்கள் நாங்கள் பெருமை கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த கியூபெக்கிலே பிறந்து வளர்ந்தாலும் கூட எங்கள் தமிழர்கள் மத்தியில் பல்வேறுபட்ட சேவைகளை ஆற்றக்கூடியவரும் மிகுந்த தலைமைத்துவ பண்புகள் கொண்டவருமான இந்த மெலானி தெரிவு செய்யப்பட்டிருப்பது நாம் பெருமைப்படக்கூடிய ஒரு விடயமாக இருப்பதோடு, அடுத்து வருகின்ற தலைமுறைகளும் இங்கே வேரூன்றி விருட்சமாக வளரப்போகிறார்கள் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது. ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் ஈழத்தமிழர்கள் புலம்பெயர்ந்த நாடுகளில் பல்வேறுபட்டவர்களாக பெருகியிருக்கிறார்கள். அதன் ஒரு அங்கமாக இப்பொழுது நாங்கள் வாழ்ந்து வருகின்ற இந்த கியூபெக் மண்ணிலே இவ்வாறு ஒருவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் என்றால் இது பெருமைப்படக்கூடிய ஒரு விடயமாக, அது தவிர தனிப்பட்ட முறையிலே எங்களுக்கு தெரிந்தவர் என்கின்ற வகையிலே அவரது தாய் மற்றும் தந்தையர் ஆற்றி வருகின்ற சமூக பணிகளின் ஒரு கட்டமாக இப்பொழுது அடுத்த தலைமுறையாக அவரது புதல்வியும் இப்பொழுது எங்கள் சமூகத்துக்கு சேவையாற்றுவதற்காக இந்த கோடினெக்ஸ் பகுதியிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் என்று நாங்கள் பெருமையடைவதாக இருக்கிறது. மேலும் இவர் பல்வேறுபட்ட வெற்றிகளை படைத்து ஈழத்தமிழர்களுக்கு மென்மேலும் சாதனைகள் பல பெற்று இந்த நாட்டுக்கு பெருமை தேடித் தருகின்ற ஒரு அரசியல்வாதியாக மிளிர வேண்டும் என்று எங்கள் மொன்றியலிலே வாழ்ந்து வருகின்ற மக்கள் சார்பிலே அவருக்கான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். நீங்களும் மெலானி தியாகராஜாவுக்கு உங்கள் வாழ்த்துக்களை தெரிவியுங்கள். அரசியலிலே ஆரம்ப புள்ளியாக அமைந்திருக்கின்ற ஈழத்தமிழர்கள் வரலாற்றிலே ஒரு பெரும் சாதனையை படைத்திருக்கின்ற மெலானி தியாகராஜாவுக்கு நாங்கள் எல்லோரும் எங்களது வாழ்த்துக்களை தெரிவிப்போம். நன்றி, வணக்கம்.